கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, பெருமழையின் காலத்தில் பெரும் துயர் நம்மை சூழ்ந்திருப்பது நம்முடைய அன்பிற்கினிய அருள் பணியாளர் பிரபுதாஸ் அவர்களை இழந்து நிற்கின்ற இத்தருணத்தில் இன்றைய தொடக்க உரையில் நம்முடைய முதன்மை அருள் பணியாளர் அவரை பற்றி நமக்கு எடுத்து கூறியதை நம் நினைவில் கொண்டு, இறை வார்த்தை இன்று நமக்கு தருகின்ற நம்பிக்கை என்ன, வாழ்வுக்கான வழி என்ன என்பதனை சற்று நேரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எனினும் மறை மாவட்டத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் இறை வேண்டலையும் அருள் பணியாளர் பிரபுதாஸ் அவர்களை இழந்து நிற்கின்ற அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பிடும்படியாக அவருடைய அன்பு தாய் அவர்களை சந்திக்கின்ற வாய்ப்பும் சில வேளைகளில் உறவு உரையாடுகின்ற வாய்ப்பும் எனக்கும் கிட்டியது என்பதில் நான் நினைவு கூறுகிறேன். நேற்றைய நாளில் அவருடைய இந்த இழப்பினை இறப்பினை தாங்க முடியாத சொல்லொண்ணா துயரத்தில் அவர் இருக்கின்ற பொழுது அங்கே நானும் செல்லுகின்ற வேளையில் அவர் சொல்லிய வார்த்தைகள் என்னுடைய நெஞ்சத்தில் இன்று நினைவு கூறத்தக்கவையாக இருக்கின்றன. பழுத்த மரமாக நான் இருக்கின்ற பொழுது பச்சை மரம் ஏன் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று அவர் ஆற்றாமையில் தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தார். நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக மருத்துவமனையோ இல்லை என்றால் நலமான இந்த உடலில் ஒரு ஊசியோ மாத்திரையை கூட எடுக்காத ஒரு நிலையில் ஏன் இப்படி நிகழ்ந்தது என்று அழுது கொண்டிருந்தார். அதையும் கடந்து நான் விரைவில் இறந்துவிட வேண்டும் என வேண்டுங்கள் என்று சூழ நின்றவரிடம் கேட்டுக்கொண்டே இருந்தார். அப்படியாயினும் என்னுடைய மகன் சென்ற இடத்திற்கு விரைவில் நான் சென்று அவருக்கு பணிகள் செய்வேன் என்று சொல்லிக் கொண்டே இருந்தார். இதையும் கடந்து அவர் சொன்னது என்னுடைய உள்ளத்தில் நிறைந்திருக்கிறது. ஆனால் என்ன செய்ய முடியும், இது ஆண்டவருடைய விருப்பம், நாம் என்ன செய்ய முடியும் என்று ஆறுதலையும் சொல்லிக் கொண்டிருந்தார்.
எனவே ஆறுதல் கூற இயலாத இந்த நிலையில் தந்தை அவருடைய அன்பு தாய் அவர்களுக்கு நாம் அனைவரும் நம்முடைய இறை வேண்டலை தொடர்ந்து செய்வோம் என வாக்களிக்கின்றேன். கடந்த சில மாதங்களாக தந்தை அவர்கள் பல மருத்துவமனைகளுக்கு சென்ற பொழுதெல்லாம் அவர் உடன் சென்றவர்கள் அவருடைய உடன் பிறந்த சகோதரர்கள், சகோதரி. ஒருபுறம் அவருடைய வேதனையை நம்மால் உள்ளத்தளவில் உணர்ந்து கொண்ட கொள்ளவே இருக்க முடிந்தது. ஆனால் அதையும் கடந்து உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு வியப்பு எனக்கு இருந்தது. எவ்வளவு ஆழமான பாசத்தை இந்த சகோதரர்கள் நம்முடைய தந்தை மேல் கொண்டிருந்தார்கள். அவருடைய வீட்டிற்கு சென்றிருக்கின்ற பொழுதும் சரி, இல்லை என்றாலும் மருத்துவமனைக்கு நான் செல்லுகின்ற பொழுது என்றாலும் சகோதரர் நடுவில் இருந்த அந்த பாசம் வெளிப்படுவதை சிறிய செயல்களில் தொடங்கி அவர்கள் வாழ்ந்ததை நினைவு கூர்ந்து சில வேளைகளில் உரையாடுகின்ற பொழுது கூட நான் அதை உளமாற உணர்ந்திருக்கிறேன். ஆழ்ந்த பாசத்தை அவர்கள் அவர் மேல் கொண்டிருந்ததை காண முடிந்தது. தன்னுடைய பணியை விட்டுவிட்டு கடந்த ஐந்து ஆறு மாதங்களாகவே அவரோடு இணைந்திருந்த அவருடைய இளம் சகோதரர், அவர் எந்த மருத்துவமனைக்கு சென்றால் அவரோடு இருந்து கண்ணும் கருத்துமாக உடனிருந்து நிழலை போல பார்த்து கொண்டதை எங்களால் காண முடிந்தது. இல்லை என்றால் அவருடைய இன்னொரு சகோதரர் தன்னுடைய வெளிநாட்டு வேலையை சற்று ஒதுக்கி வைத்து கூட அவர் இங்கு வந்து அவரோடு தங்கி மருத்துவமனைகளுக்கு சென்று கொண்டே இருந்தார். அவருடைய சகோதரி குடும்பத்தையும் விட்டுவிட்டு அவரோடு இருந்ததையும் காண முடிந்தது. ஆக நல்ல ஒரு குடும்பம், கிறிஸ்தவ குடும்பம், நல்ல பண்பினை பெற்றுக் கொண்டிருந்த ஒரு குடும்பம் தங்களுடைய நடுவிலிருந்து ஒரு சகோதரனை இழந்து நிற்பது என்பது ஆற்றா துயரினை நமக்கு தருவதை உணர முடிகிறது. எனவே அவர்களுக்கும் நம்முடைய உடன் இருப்பையும் அருகமையையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு அவருடைய குடும்பத்தை சார்ந்த நம்முடைய அருள் பணியாளர்கள், அருள் பணியாளர் டைட்டஸ், அருள் பணியாளர் சகாயதாஸ், அருள் பணியாளர் ஆண்டனி, உலகத்தின் பல்வேறு இடங்களில் பணி செய்தாலும் இந்த நாளில் தங்களுடைய உறவினரை, நெருங்கிய உறவினரை, அருள் பணியாளரை அவருடைய இறுதிச் சடங்கிலே பங்கேற்பதற்காக வந்திருக்கின்ற அவர்களுக்கும் நம்முடைய உளமார்ந்த இரங்கலை நான் அன்பு மக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வமயம் நம்முடைய ராமன்துறை பங்கு அழுது நிற்கிறது. தங்கள் நடுவிலிருந்து இறைப்பணிக்கு என தந்த ஒரு அன்பார்ந்த மகனை, நம்பிக்கையோடு உருவாக்கிய ஒரு மகனை இழந்து தவிக்கிறது. ராமன்துறை இறை சமூகத்திற்கும் நம்முடைய அருள் பணியாளர் பிரபுதாஸ் பணியாற்றிய பல்வேறு பணியிடங்களிலிருந்து, பங்கு தளங்களிலிருந்து பெரும் திரளாக இன்றைய நாளில் வருகை தந்திருக்கின்ற அன்பு மக்களுக்கும் அவரை பல்வேறு இடங்களில் கவனித்துக் கொண்ட மருத்துவர்கள், தாதியர்கள், அதிலும் குறிப்பாக நம்முடைய திருச்சிலுவை மருத்துவமனை அருள் சகோதரிகள், செவிலியர்கள், மருத்துவர்கள் என யாவரையும் இந்த நேரத்தில் மறை மாவட்டம் சார்பாக நன்றியோடு நான் நினைத்து பார்க்கிறேன். மிகுதியாக அன்பு அருள் பணியாளர்களே, நாம் நம் நடுவே வாழ்ந்த ஒருவரை இழந்திருக்கிறோம். அது இளம் ஒரு அருள் பணியாளர். யாருமே எதிர்பாராத சமயத்தில், அது இவருக்கு நிகழுமா என்று எண்ணாத ஒரு சமயத்தில், ஏதோ சற்று காய்ச்சல் மீண்டும் மீண்டும் வருகிறது என நினைந்தது எவ்வளவு பெரிய அவருடைய வாழ்வுக்கு அல்லது உயிருக்கு எதிராகவே மாறிவிடும் என்று எதிர்பாராத ஒரு சூழலில் நாம் நம்முடைய ஒரு அருள் பணியாளரை இழந்திருக்கிறோம். எனவே கோட்டாறு மறை மாவட்ட அனைத்து அருள் பணியாளர்களுக்கும் உளமார்ந்த உடனிருப்பையும் ஆறுதலையும் இறை வேண்டலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் பல்வேறு இடங்களிலிருந்து இந்த பலியில் பங்கேற்று நம்முடைய தந்தைக்காக வேண்ட வந்திருக்கிற அனைத்து அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகள், அன்பு மக்கள் யாவருக்கும் மறை மாவட்டம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அருள் தந்தையை பற்றி இன்று தொடக்க உரையில் சொன்னது போல மிக மிக எளிமையானவர். தன்னை முன்னிலைப்படுத்தாது இருந்ததை காண முடியும். எப்பொழுதும் புன்முறுவலே இருந்து கொண்டிருந்தது. மருத்துவமனை என்றாலும் அது வாழ்வின் அந்திம பொழுதில் கூட அவரை சந்திக்கின்ற நிகழ்விலும் கூட உடல் வலி, உள்ளத்தில் இருந்த அழுத்தம், இவற்றில் கூட நாம் சந்திக்கின்ற பொழுது எல்லாம் அவர் கொண்டிருந்த அந்த ஒரு சிறிய புன்முறுவல் எவ்வாறு இந்த நேரத்திலும் அவரால் தாங்கிக் கொள்ள இயல்கிறது என்று எண்ண எனக்கு தோன்றியது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் தன்னுடைய உயர்கல்வியை படித்துவிட்டு என்னை சந்திக்க வருகின்ற பொழுது சொன்ன ஒன்று நினைவு இருக்கிறது. அவர் படித்தது சமூகவியலில், சமூக பணிகளை. அப்படி என்றால் அவருக்கு இன்னும் சமூகத்தில் வெவ்வேறு நிலைகளில் பணியாற்ற ஆர்வம் இருக்கும் என்று நான் எண்ணிய பொழுது ஒரு நாள் என்னை சந்திக்கின்ற பொழுது சொன்னார், நான் நம்முடைய மறை மாவட்டத்தில் கன்னியாகுமரி கன்னியாகுமரியில் இருக்கின்ற ஆன்மீக தோட்டத்தை பொறுப்பாக எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. ஏன் பயின்று விட்டு வந்து இந்த ஆன்மீக தோட்டத்தை அவரே தேர்வு செய்கிறார் என்று எனக்கு எண்ண தோன்றியது. ஆயினும் அவருடைய உள்ளத்தில் இந்த ஒரு தாகம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருந்தது. ஆண்டவர் இயேசுவின் மேல் மட்டற்ற ஒரு தாகம், இறை வார்த்தையின் மேல் அவர் கொண்டிருந்த தாகம், அதைவிட அவரை அறிவிக்க வேண்டும் என்ற தாகம். எனவே நற்செய்தி, ஜெப கொண்டாட்டங்கள், இதிலேயே அவருடைய மனம் நிறைந்திருந்ததோ என்று எனக்கு இப்பொழுது எண்ண தோன்றுகிறது. எனவேதான் இன்றைய மறைவுரையின் சிறிய ஒரு சிந்தனையாக என்னுடைய பார்வை பதிகின்ற ஒரு இடமெல்லாம் பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தின் முதல் அத்தியாயத்தின் இருபத்தி ஓராவது இறை சொற்றொடர். நான் வாழ்வதானால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே. பவுலடியார் தன்னுடைய வாழ்வின் இந்த இலட்சியத்தினை, நோக்கத்தினை, ஏக்கத்தினை இதில் வெளிப்படுத்துவதை நான் காண்கிறேன். அதுவும் அவர் சிறையில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்வு யாருக்கானது என்பதனை வெளிப்படுத்துகிறார். நான் சிறையிலே வதைப்பட்டாலும் கூட, சித்திரவதை செய்யப்பட்டாலும் கூட, வாழ்வுக்கான நெருக்கடிகள் வந்தாலும் கூட, அது அச்சுறுத்தல்களாக இருந்தாலும் கூட, ஏன் இறப்பாக இருந்தாலும் நான் கிறிஸ்துவுக்காக வாழ்கிறேன், அவருக்காக இறப்பதை ஆதாயமாகவே கருதுகிறேன் என்று சொல்கிறார். எனவேதான் இன்றும் என்றும் முழு துணிவுடன் ஆண்டவர் இயேசுவை என் உடலால் நான் பெருமைப்படுத்துகிறேன், இதுவே எனது பேராவல், இதுவே எனது எதிர்நோக்கு என்றும் உரைக்கின்றார். அன்பிற்கினியவர்களே, ஒவ்வொருவருடைய வாழ்வும், கிறிஸ்தவருடைய வாழ்வும், அதிலும் குறிப்பாக ஓர் அருள் பணியாளருடைய வாழ்வு என்பது, அவருடைய வாழ்வின் நோக்கம் என்பது, அவருடைய உள்ளத்தின் ஆழ்ந்த ஏக்கம் என்பது, அவருடைய பணியின் இலக்கு என்பது கிறிஸ்து ஒருவரே இருக்க முடியும் என பவுலடியார் இதன் வழியாக நமக்கு உணர்த்துகிறார். நம்முடைய வாழ்வின் நோக்கம் இல்லை என்றால் நம்முடைய இதயத்தின் ஏக்கம், நம்முடைய வாழ்வின் இலக்கு எல்லாமே இந்த கிறிஸ்துவுக்காகவே. கிறிஸ்துவுக்காக வாழ்வது என்பது ஒருவர் கிறிஸ்துவிலே வாழ்வது, கிறிஸ்துவுக்காக வாழ்வதில் மகிழ்வு அடைவது, பெருமை கொள்வது. என்னுடைய உடலால் நான் கிறிஸ்துவுக்கு பெருமை தருகிறேன் முழு துணிவுடன் என்று பவுலடியார் சொல்வதை நாம் உணர்கின்றோம். அதுவும் இன்னும் ஆழமாக அவர் சொல்வார், நான் பிளவுபடா உள்ளத்தோடு அவரை அன்பு செய்கிறேன். இந்த மனத்துறவினால் நான் யாருக்கும் என்னுடைய அன்பை பகிர்ந்தளிக்காது பிளவுபடா உள்ளத்தோடே அந்த கிறிஸ்துவுக்கு என்னை தருகிறேன், பணி செய்கிறேன் என்று சொல்வார். இந்த அன்பே, இந்த பேரன்பே என்னை ஆட்கொண்டிருக்கிறது என்றும் அவர் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் மடலில் ஐந்தாம் அத்தியாயம் பதினான்காவது இறை சொற்றொடரில் சொல்வார். இந்த அன்பினால், பேரன்பினால் ஆட்கொள்ளப்பட்டு அந்த கிறிஸ்துவுக்காக வாழ முயல்கின்றவர், முனைகின்றவர், துணிந்து வீழ்ந்தாலும் எழுகின்றவர் தான் ஒரு அருள் பணியாளர்.
இன்னும் அவர் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில், கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இன்னும் அழகாக சொல்வார், நீங்கள் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் கிறிஸ்துவின் பெயரால் செய்யுங்கள். என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் செய்வது மனிதருக்காக அல்ல, மாறாக கிறிஸ்துவுக்காக என்று எண்ணி பணி செய்யுங்கள் என்று சொல்கிறார். ஆக ஒரு அருள் பணியாளருடைய வாழ்வின் நோக்கமும் ஏக்கமும் இலக்கும் அதே கிறிஸ்துதான். அந்த கிறிஸ்துவுக்காக வாழ்வதுதான், அந்த கிறிஸ்துவிலே வாழ்வதுதான், அந்த கிறிஸ்துவுக்காகவே என் வாழ்வு என்பதை அவர் தருவதில் தான், அதை இந்த உலகத்தில் சான்றாக வாழ்ந்து காட்டுவதில் தான் ஒரு அருள் பணியாளருடைய வாழ்வு பொருள் பெறுகிறது, ஆழமும் பெறுகிறது. அதை அவர் எப்படி செய்திருக்க முடியும்? நம்முடைய தந்தை என்றாலும் நாமும் எவ்வாறு செய்யவும் முடியும்? முதன்மையாக அழைத்த அந்த கிறிஸ்துவுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பதே. அதை எவ்வாறு செய்ய முடியும்? அன்றாடம் அந்த கிறிஸ்துவோடு இணைந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை தேடுவது, அவருடைய விருப்பத்தை கண்டுணர நேரத்தை ஒதுக்குவது, இறை வேண்டலின் வழியாக அந்த கிறிஸ்து தன்னுடைய வாழ்வில் யார் என இன்னும் ஆழமாக அறிந்து கொண்டே இருப்பது, அந்த கிறிஸ்துவோடு நெருங்கி வருவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து கொண்டே இருப்பது. அது நடப்பதெல்லாம் அவருடைய இறைவேண்டல் வாழ்வில் தான். தனிமையாக அவர் அமைதியாக நேரத்தை கிறிஸ்துவுக்காக செலவிடுகின்ற நேரத்தில் தான் எவ்வாறு மனவாழ்வில் இணைந்த ஒருவர் தன் உடன் இருக்கின்ற இன்னொருவருக்காக தன்னுடைய நேரத்தை செலவிடுகிறாரோ, அவரை மகிழ்விப்பதில் மனமகிழ்கிறாரோ, அவருடைய துயரத்தை தன்னுடையதாக கருதுகிறாரோ, அதே போன்று ஒரு அருள் பணியாளரும் அந்த கிறிஸ்துவுக்காக தன் நேரத்தை செலவிடுகிறார். அவர் நெருங்கி வருவதில் மனமகிழ்கிறார். அவர் அருகில் இருக்கதில் ஆனந்தம் கொள்கிறார். அந்த கிறிஸ்துவுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முயல்கிறார். அதுதான் அவருடைய இறைவேண்டலின் வாழ்வாக மாறுகிறது. அதுவே கிறிஸ்துவில் கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவுடைய வாழ்வை தன்னுடைய வாழ்வில் வெளிப்படும் வண்ணம் வைக்கிறது. பவுலடியார் சொல்லுவது போல, நான் எங்கு சென்றாலும் அந்த கிறிஸ்துவுடைய சாயத்தை நான் சுமந்து சென்று கொண்டே இருக்கிறேன் என்பது போல. இரண்டாவது, கிறிஸ்துவில் ஒருவர் எவ்வாறு வாழ முடியும் என்றால் அவர் நிறைவேற்றுகின்ற அருளடையாளங்களில், ஆண்டவருடைய உயிராற்றல் தருகின்ற அருளடையாளங்களை, உயிர்த்த ஆண்டவருடைய ஆற்றலை தன்னுடைய மக்களுக்கு உணரச் செய்கின்ற அருளடையாளங்களை ஓர் அருள் பணியாளர் தகுந்த விதத்தில் தயாரிப்போடு பொருளுள்ள விதத்தில் ஆற்றுகின்ற பொழுது எல்லாம் அவர் அந்த கிறிஸ்துவில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். அதிலும் குறிப்பாக அன்றாட மக்களுக்காக பிட்டு தருகின்ற ஆண்டவருடைய உடலை தன்னையே தருவதன் வழியாக ஒப்பு கொடுக்கின்ற பொழுது எல்லாம் அந்த கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவில் அவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். மூன்றாவது, அவர் எவ்வாறு வாழ இயலும்? அவர் அந்த கிறிஸ்துவுடைய இறையாட்சி பணியை இந்த உலகத்தில் தொடர்வது மூலம். எந்த கிறிஸ்துவை அவர் அன்றாடம் தன்னுடைய இறைவேண்டலில் சந்திக்க முனைகிறாரோ, எந்த கிறிஸ்துவை எடுத்து இயம்புகிறாரோ, வார்த்தை எடுத்து சொல்லுகிறாரோ, மனுவான அந்த வார்த்தையை உடைத்து தருகிறாரோ, பகிர்ந்து உண்ணுகிறாரோ, அதே கிறிஸ்துவுடைய பணியை அன்றாடம் தயக்கம் இல்லாமல், தன்னலம் இல்லாமல், தளர்வு இல்லாமல் தன்னுடைய மக்களுக்கு ஆற்றுகின்ற பொழுதுதான் அவருடைய வாழ்க்கையின் நோக்கமும் இலக்கும் அவருடைய ஏக்கமும் புலப்படுகிறதை நாம் காண்கிறோம். அன்பு அருள் பணியாளர் பிரபுதாஸ் அவ்வாறு வாழ முனைந்தவர். ஆண்டவருக்கு முன்னே தன்னுடைய இறைவேண்டல் வழியாக, தான் கொண்டாடிய அருளடையாளங்கள் வழியாக, அவர் ஆற்றிய நற்பணிகளும் இறையாட்சி செயல்களின் வழியாக இந்த ஆண்டவரை கண்டுகொள்ள முனைந்தவர், அவரில் வாழ முனைந்தவர், அவருக்காகவே வாழ துணிந்தவர் என்று சொல்லலாம். பவுலடியார் இவ்வாறு வாழ்வதனால் எனக்கு என்ன லாபம் என்று கேள்வி எழுப்புகிறார். பேதுருவும் கேட்கிறார், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த உலகிலேயே நூறு விழுக்காடாக நீங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்வீர்கள், மறு உலகத்திலும் உங்களுக்கு அது அருளப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வாறு நூறு விழுக்காடு ஒரு அருள் பணியாளர் தன்னை துறந்து ஆண்டவரை வேண்டும் என பின் செல்கின்றவர் இந்த நூறு விழுக்காட்டையும் பெற்றுக் கொள்கிறார். தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய சொந்தத்தை, தன்னுடைய விருப்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ முனைகின்ற அவர் செல்லுகின்ற இடங்களில் எல்லாம் ஆண்டவருடைய மக்களை சந்திக்கின்ற பொழுது அவர்களை தன்னுடைய உரிமையாக, தன்னுடைய உடைமையாக, தன்னுடைய உற்றாராக, ஏன் தன்னுடைய உயிருள்ள உறவினராகவே அவர் கொண்டிருக்கிறார். எங்கு சென்றால், எந்த பணியை செய்தாலும், எந்த மக்கள் நடுவே அனுப்பப்பட்டிருந்தாலும் அவர் எதிர்கொள்கிற எல்லா மக்களும் அந்த ஆண்டவர் இயேசு தனக்கு தந்த மக்கள் என்பதை அவர் உறவாகவே ஏற்றுக்கொள்வதன் வழியாகவே இந்த உலகிலேயே அவர் நூறு விழுக்காடு ஆண்டவரிடமிருந்து மகிழ்வையும் பரிசையும் பெற்றுக் கொண்டே இருக்கிறார். அதே வேளையில் மறு உலகில் தனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அவர் ஆண்டவர் பணியை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதிய திருமுகத்தில் இரண்டாவது திருமுகத்திலே நான்காம் அத்தியாயம் ஏழில் சொல்வது போல, நான் சீரியதொரு போராட்டத்தில் நான் ஈடுபட்டேன், ஆனால் முடித்து விட்டேன். ஒன்று மட்டும் என்னால் சொல்ல முடியும், நான் நம்பிக்கையை உறுதியாக காத்து கொண்டேன்.
எனக்கென ஒருவர் கைமாறு தருவார். அந்த வெற்றி வாகைக்காக நான் ஆவலோடு எதிர்நோக்கி இருக்கிறேன். அதுவரைக்கும் இந்த உலகத்தில் அவருடைய பணியை செவ்வனை செய்து கொண்டே இருப்பேன். அதுதான் கடவுளுடைய விருப்பம் என்று சொல்கிறார். அவர் நல்லவர் என்பதையும் அறிவேன், அவர் நம்பிக்கைக்குரியவர் என்பதையும் அறிவேன். அதையே என்னுடைய மனம் கொண்டு இந்த உலகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறேன், தொடர் போராட்டத்தில் ஈடுபடுகிறேன் என்று சொல்கிறார். எனவே ஒரு கிறிஸ்தவ வாழ்வு என்பதும், அதிலும் குறிப்பாக ஒரு குருத்துவ வாழ்வு என்பதும் ஆண்டவர் இயேசுவுக்காக வாழ்வதை அன்றி வேறும் எதுவும் இல்லை. அனைத்தும் நான் குப்பை என கருதுகிறேன், அவரை மட்டுமே ஆதாயமாக்கிக் கொள்ள இந்த பவுலடியாருடைய வார்த்தை தான் இன்று நம்மை நினைப்பில் இருக்கிறது. அனைத்தையும் இழந்து இன்று தன்னுடைய உயிரை ஆண்டவருடைய கரத்திலே தந்திருக்கின்ற நம்முடைய அருள் பணியாளர் பிரபுதாஸ் நமக்கு விட்டு செல்கின்ற செய்தி அதுதான். ஆண்டவரை அன்றாட வாழ்வில் நாம் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். கிறிஸ்தவ மறைக்கல்வி, கத்தோலிக்க மறைக்கல்வி ஆயிரத்து பத்து நமக்கு சொல்லுவது போல, இறப்பு என்பது ஒருபுறம் இழப்பாக தென்பட்டாலும் கிறிஸ்துவில் வாழுகின்ற நாம் அனைவருக்கும் அது என்றுமே நம்பிக்கையான ஒன்று. எனவே இந்த இழப்பு எவ்விதத்திலும் ஈடுகட்ட முடியாது என்பதை நாம் அறிந்திருந்தாலும் ஆண்டவருடைய உயிர்ப்பு இன்றும் என்றும் நம் அனைவருக்கும் நம்பிக்கை தந்து கொண்டே இருக்கட்டும். நாம் வாழ்வது கிறிஸ்துவுக்காக இன்றும் என்றும்.